இந்திய நாட்டையும் இந்திய மக்களையும் பாஜக ஆர்எஸ்எஸ் கும்பலிடமிருந்து காப்பாற்றுவதற்காக உருவான ஒரு மகத்தான கூட்டணி இந்தியா. இந்த கூட்டணி வரப்போகக்கூடிய தேர்தலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இந்தியாவில் விதைக்கும் என்று இந்திய மக்களில் பெரும்பாலான பேர் கனவு கண்டு கொண்டிருந்த நேரத்தில் தற்போது வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி மிகுந்த வருத்தத்துக்குரியதாக இருக்கிறது. மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. ஹலாலான இயற்கை வயாகரா. மாநிலம் மற்றும் மாவட்டம் வாரியாக டீலர்களும் தேவைப்படுகிறார்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். இந்திய நாட்டையும் இந்திய மக்களையும் பாஜக ஆர்எஸ்எஸ் கும்பலிடமிருந்து காப்பாற்றுவதற்காக உருவான ஒரு மகத்தான கூட்டணி இந்தியா. இந்த கூட்டணி வரப்போகக்கூடிய தேர்தலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இந்தியாவில் விதைக்கும் என்று இந்திய மக்களில் பெரும்பாலான பேர் கனவு கண்டு கொண்டிருந்த நேரத்தில் தற்போது வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி மிகுந்த வருத்தத்துக்குரியதாக இருக்கிறது. இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய ஆம் ஆத்மியும் மம்தா பானர்ஜியினுடைய திரிணாமுல் காங்கிரசும் தொகுதி உடன்பாடு ஏற்படாத காரணத்தினால் நாங்கள் எங்களுக்கு செல்வாக்கு மிகுந்த மாநிலங்களில் தனியாக போட்டியிடுவோம் என்று சொல்லியிருக்கிறார். மம்தா பானர்ஜி இப்படி ஒரு முடிவெடுப்பதற்கு என்ன காரணம்? இப்ப நீங்க தெரியும், உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், மம்தா பானர்ஜி என்று சொல்லக்கூடிய நபர் ஏற்கனவே ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய இயக்கத்தை ஆதரிக்கக்கூடியவர். சில மாதங்களுக்கு முன்பு கூட ஒரு கருத்து சொன்னார். அதாவது ஆர்எஸ்எஸ்ல 1-2 பேர் தவறு செய்யலாம்ங்கிறதுக்காக அந்த இயக்கத்தை குறைத்து காண்பது என்பது தவறானது. ஆர்எஸ்எஸ் என்பது ஒரு பேர் இயக்கம், அது ஒரு மகத்தான இயக்கம் என்பது போன்ற ஒரு பொழிப்புரைகளை மம்தா பானர்ஜி கொடுத்திருந்தார் என்பதை நாம் மறக்க முடியாது. அது மட்டுமல்ல, வாஜ்பாய் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அவர்களுடைய அமைச்சரவையில் மம்தா பானர்ஜி இடம்பெற்றிருந்தார். அன்றைக்கு ரயில்வே துறை அமைச்சர் என்று நினைக்கிறேன். அன்றைக்கு இடம்பெற்றிருந்தவர் தான் இந்த மம்தா பானர்ஜி. இன்றைக்கு ஏன் அவர் முரண்டு பிடிக்கிறார் என்றால் அதற்கு பின்னால் ஒரு காரணம் இருக்கிறது. அவருடைய மருமகன் செல்ல பிள்ளை, அவர் எப்போது வேண்டுமானாலும் modi யினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஈடியால் தூக்கி சிறையில் போடுவதற்கான வாய்ப்புண்டு. மருமக பிள்ளையை காப்பாற்றுறதுக்காக இந்தியா கூட்டணியின் தொகுதி உடன்பாடில் இன்றைக்கு மேற்கு வங்கத்தில் நடந்தது ஒரு மிகப்பெரிய தோல்வி முடிந்திருக்கிறது. என்னன்னா, காங்கிரஸ் கேட்கக்கூடிய தொகுதிகள் ரொம்ப குறைவு.
அதை மம்தா பானர்ஜி கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனைக்குரிய விஷயம் இல்லை. இன்னமும் மேற்கு வங்கத்தில் வேறுபிடிப்புள்ள ஒரு கட்சி தான் காங்கிரஸ், அதை யாரும் மறக்க முடியாது. ஆனால் அங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்றால், ஆர்எஸ்எஸ் modi யினுடைய அச்சுறுத்தலுக்கு பயந்து மம்தா பானர்ஜி இன்றைக்கு காங்கிரஸோடு கூட்டணி உடன்பாடு கிடையாது, அதனால மேற்கு வங்கத்துல அவங்களோட சேர்ந்து நாங்க போட்டியிடலை அப்படிங்கிற முடிவு எடுத்திருக்கிறாங்க. ஆனா இன்னொன்னு சொல்றதுதான் ரொம்ப விசித்திரமா இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெளியில மேற்கு வங்கத்துக்கு வெளியில நாங்க இந்தியா கூட்டணியில தான் இருக்கிறோம் அப்படின்னு. நான் சொல்கிறேன், அதிகார வெறியோடு இருந்தால் பாஜகவை வீழ்த்துவது கடினம். அப்படி பாஜக 2024 பாராளுமன்ற தேர்தலில் வீழ்த்தப்படவில்லை என்றால் மம்தா உட்பட எல்லோருக்கும் சிறைவாசம் தான். சிறைகள் தயாராகி கொண்டிருக்கிறது, எல்லாரும் உள்ள இருக்கிறதா. அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். சரியா? மருமக பிள்ளையை காப்பாற்றணுங்கிறதுக்காக இப்படிப்பட்ட முடிவுகள் எடுத்தால் அதை நிச்சயம் மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். இப்போ ஒண்ணும் இல்லைங்க, இன்றைக்கு பீகார் எடுத்துங்க. பீகார்ல லாலு பிரசாத் யாதவ், நிதிஷ்குமார், காங்கிரஸ் 3 பேரும் அங்கே இணைந்தால் ஏறத்தாழ 48% வாக்கு வங்கி அவர்களுக்கு இருக்கிறது. அனைத்து பாராளுமன்ற இடங்களிலும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். குஜராத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். கடந்த காலத்தில் கூட ஒரு பெரிய தோல்வியை காங்கிரஸ் சந்தித்திருந்தாலும் கூட அந்த தேர்தலில் கூட 30% வாக்கு வங்கியை வைத்திருக்கிறது. இன்னும் 17% ஆம் ஆத்மி வைத்திருக்கிறது. அப்படி என்றால் 47%. குஜராத்ல modi யினுடைய பாஜகவிற்கு எவ்வளவு? இது சேர்த்தா வர்ற வாக்கு வங்கி அவங்களுக்கு கிடையாது. அப்போ உங்களுக்கு நன்றாக தெரியும், கடந்த பாராளுமன்ற தேர்தலில் குஜராத்திலையும் உத்தரப்பிரதேசத்திலையும் அதிகமான இடங்களை கைப்பற்றியது. பீகார்ல இந்த முறை கிடைக்காது, கர்நாடகம் பழசு மாதிரி கிடைக்காது. அப்போ பெரிய தோல்வி வந்து பாஜகவிற்கு காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்களுடைய இந்த அதிகாரத்திற்கான வெறி என்பது பாஜகவை மீண்டும் அரியணையில் அமர்த்தும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். 1-2 தொகுதிகளை அங்கிட்டு இங்கிட்டெல்லாம் பார்க்காம மக்களுக்காக, இந்திய நாட்டிற்காக அதை செய்வது என்பது மிக முக்கியமானது. அதை செய்யவில்லை என்றால் மக்கள் இவர்களை இனி ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.